விஜய் டிவியை விட்டு வெளியேறும் கோபிநாத், விஜய் டிவியை விட்டு வெளியேறும் பிரியங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஒன்று சமீப நாட்களாக போய்கிட்டே இருக்குது.
இந்த செய்தி உண்மைதான்.
தூணா
பிரியங்கா, கோபிநாத் எல்லாருமே விஜய் டிவி விட்டு போகிறாங்க, வெளியில் போகிறாங்க.
என்ன சார் காரணம்? எதுவும் பிரச்சனை சமீபத்தில் நடந்த பிரச்சனை அதுவா?
எந்த பிரச்சனையும் கிடையாது. சமீபத்தில் நடந்த எந்த பிரச்சனையும் இதுக்கு காரணம் கிடையாது. இது வேற காரணம். உறுதி செய்யப்பட்ட தகவல் தான் இது. அதாவது என்னன்னா, இப்போ ஹாட்ஸ்டார் இருக்காங்கல்ல, ஹாட்ஸ்டாரை வந்து ஜியோ வாங்கிட்டாங்க, ஓகேவா? இப்போ வந்து விஜய் டிவி வந்து கலர்ஸ் வாங்க போகிறாங்க. கலர்ஸ் வாங்கிட்டு விஜய் டிவியை வந்து நிறைய மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ண போகிறாங்க. டோட்டலாக பேரை மாற்ற போகிறாங்க. எல்லாமே கலர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் டோட்டலாகவே இதுலேருந்து ரிமூவ் பண்ணிட்டு புதுசாக வேற மாதிரி வடிவமைக்கிறாங்க. மொத்தமாகவே வேற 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 பேட்டர்ன் ஆஃப் சீரியல்ஸு, வேற வேற பேட்டர்ன் ஆஃப் ஷோஸ் எல்லாம் வரப்போது பெரிய மாற்றங்களை கொண்டு வர போகிறாங்க. அதுதான் இப்போ வந்து இவங்கெல்லாம் வெளியில் போகிறதுக்கு காரணம். யார்? நீயா நான் கோபிநாத், பிரியங்காலாம் வெளியில் போகிறதுக்கு இதுதான் காரணம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சினிமா விமர்சகர் Oscar music producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன் சார். இன்றைக்கி இல்லை, இது சமீப நாட்களாகவே பார்த்துட்ருக்கேன். விஜய் டிவியை விட்டு வெளியேறும் கோபிநாத், விஜய் டிவியை விட்டு வெளியேறும் பிரியங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஒன்று சமீப நாட்களாக போய்கிட்டே இருக்குது. இருவரும் பெரிய தூண்கள் விஜய் டிவியில். அப்படி இருக்கும்போது விஜய் டிவியை விட்டு வெளியேறாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு ஷாக் ஆயிடுச்சு. என்ன நடந்தது உண்மையிலே? இது செய்தி உண்மையா? ஃபஸ்ட் ஏதாவது கேட்டிங்களா அதை பற்றி?
இந்த செய்தியை நானும் பார்த்தேன். இந்த செய்தி உண்மைதான்.
உண்மைனா
உண்மைனா ஷாக்கிங்காக இருக்குல்ல எல்லாருக்கும், ஆனால் உண்மைதான்.
இப்போ என்ன சார், பிரியங்காலாம் விஜய் டிவியோட தூணா?
பிரியங்கா, கோபிநாத் எல்லாருமே விஜய் டிவி விட்டு போகிறாங்க, வெளியில் போகிறாங்க.
என்ன சார் காரணம்? எதுவும் பிரச்சனை சமீபத்தில் நடந்த பிரச்சனை அதுவா?
எந்த பிரச்சனையும் கிடையாது. சமீபத்தில் நடந்த எந்த பிரச்சனையும் இதுக்கு காரணம் கிடையாது. இது வேற காரணம். அதாவது வந்து பிரியங்கா வெளியேறதுக்கு மணிமேகலை காரணமா அப்படின்லாம் சொல்கிறாங்க. மணிமேகலை இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதாவது வந்து பிரியங்காவோட ஆதிக்கம் வந்து விஜய் டிவியில் பயங்கரமாக இருக்குது, என்னால் வந்து சகிச்சுக்க முடியல, எனக்கு நான் என்னுடைய தன்மானத்தை விட்டு நான் கண்டினியூ பண்ண முடியல, அதனால் நான் விஜய் டிவி விட்டு விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி மணிமேகலை சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அந்த நேரத்தில் பெரிய சர்ச்சையாச்சு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரியங்காவை ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பெரிய லெவலில். அதாவது வந்து பீகாரி, மகாராஷ்டிரா, வெளியூர் வேறு ஊர்லேருந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி பண்ணுது அப்படின்னு மாதிரியெல்லாம் நிறைய ட்ரால்லாம் வந்துச்சு. ரொம்ப அடாவடி அட்ராசிட்டியெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களால பார்த்தீங்கன்னா பிரியங்காவால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நிறைய கம்பேர் பண்ணுறவங்க விஜய் டிவி விட்டு வெளியில் போயிட்டாங்க. அதில் மணிமேகலையும் ஒருத்தவங்க. ஆனால் அது இது காரணமானா அது காரணம் கிடையாது.
இல்லை, சமீபத்தில் கல்யாணம் பண்ணாங்களே அது காரணமா?
ஏங்க பிரியங்கா கல்யாணம் பண்ணால் விஜய் டிவிக்கு என்ன? பிரியங்கா கல்யாணம் பண்ணால் விஜய் டிவி விட்டு அனுப்பிச்சிருவாங்களா? இது என்ன வந்து கல்யாணம் பண்ணால் நடிகைக்கு மார்க்கெட் போயிருங்கிற மாதிரி கல்யாணம் பண்ணால் பிரியங்காக்கு மார்க்கெட் போயிருன்னு அர்த்தமா?
ஆமாம்.
அப்படிலாம் கிடையாது. அதுவும் காரணம் இல்லை. நல்ல ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட் மீடியா, நல்ல ஒரு கமர்ஷியல் சேனலாக இருந்துச்சு. அதாவது வந்து ரெகுலராக பல சேட்டலைட் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்னாக ஒரு ஸ்டீரியோ டைப்பாக ஒரு சீரியலு அது இதுன்னு கொடுத்துட்ருப்பாங்க. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஒரு ஃபார்மேஷனில் வந்து அவங்க வந்தாங்க. வரும்போதே அப்படி தான் வந்தாங்க. நம்ம நிறைய இது ஷோஸ் எல்லாம் நிறைய பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லணும்னா வந்து கலக்கப்போவது யாருங்கிற ஒரு ஷோ பண்ணாங்க. அதெல்லாம் பயங்கர பிரபலமான ஒரு ஷோவாக இருந்துச்சு கலக்கப்போவது யார். அதுலேருந்து தான் அவங்களுக்கு வந்து இவர் நம்ம சிவகார்த்திகேயன்லாம் வெளியில் வந்தார். அதில் பெரிய லெவலில் சிவகார்த்திகேயன் பாப்புலர் ஆனார். அதுக்கு முன்னாடியே விஜய் டிவியில் வந்து அது இது இதெல்லாம் அவர் நடத்திட்டு இருந்தால் கூட கலக்கப்போவது யாருங்கிறது வந்து சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு அடையாளத்தை கொடுத்துச்சு. அப்புறம் அங்கேருந்து அவர் வெளியில் போய் சினிமாவுக்கு போய் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருக்காருன்னு தெரியும். அதே மாதிரி கலக்கப்போவது யாரில் வந்து சுதாகர் கோபி இப்போ காமெடி பண்ணுறாங்கல்ல பயங்கரமாக, பரிதாபங்கள் சுதாகர் கோபி இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா இந்த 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 காம்படிஷனில் கலந்துக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் சார்,
ஆனால் வந்து இந்த காம்படிஷனில் அவங்க வந்து தோக்கடிக்கப்பட்டாங்க, அதாவது வந்து வெளியில் அனுப்பப்பட்டாங்க அப்படிதான் நம்ம சொல்லணும். தாடி பாலாஜியும் நம்ம மகேஷ் இருக்கார்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களையெல்லாம் நாங்கள் வந்து அதாவது எப்படி ஃபைனல்ஸுக்கு கொண்டு போனால் எங்களை வெளியில் அனுப்பிச்சிருவாங்க விஜய் டிவி விட்டு அப்படின்னு, ஆமாம் ஆமாம் அப்படின்லாம் கமெண்ட்லாம் அடிச்சாங்க.
ஆமாம் ஆமாம், உங்களை செலக்ட் பண்ணால் நாங்கள் எலிமினேட் ஆகிக்கிறோங்கிற மாதிரி.
ஆனால் இவங்க வெளியில போய் பாருங்க பயங்கரமா, அதாவது வந்து சுதாகர் கோபினா தெரியாத ஆளே கிடையாது, அப்படி பயங்கரமா காமெடி பண்ணி இன்னைக்கு கலக்குறாங்க. என்ன சொல்ல போனா தமிழ்நாட்டை கலக்குறாங்க. அரசியல் சட்டையர் பண்றாங்க, ஒரு குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை சொல்றாங்க, ஒரு மாமியார் மருமகளுக்கு உள்ள பிரச்சனையை சொல்றாங்க, ஒரு மருமகனுக்கும் மாமாக்குள்ள பிரச்சனையை சொல்றாங்க, ஒரு அப்பாவுக்கும் பையனுக்குள்ள பிரச்சனை சொல்றாங்க. செமையா இருக்கும். அப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. இன்னைக்கு அவ்வளோ ஃபேம் ஆயிட்டாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா அந்த கலக்கப்போவத்தில் கலந்துக்கிட்டு வெளியில வந்தவங்க தான். இவ்வளோ அடையாளம் இவங்களுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு நல்ல ப்ரோக்ராம் அப்படின்னா சூப்பர் சிங்கரை சொல்லலாம். சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து பாட்டு திறமை உள்ளவர்களுக்கு, நல்லா பாடக்கூடியவர்களுக்கு, அதாவது வந்து இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஃபங்க்ஷன் நடந்தாங்க.
ம்
அதாவது சீனியர் ஜூனியர்னு ரெண்டா பிரிச்சு, ஜூனியர்ன்றது குழந்தைகளுக்குள்ள, அதாவது அந்த குழந்தைகளுடைய பாட்டு திறமை அது எப்படி இருக்கு, அது வெளிக்கொண்டு வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து மனோ சித்ரா இவங்கெல்லாம் வந்து ஜட்ஜாலாம் கலந்துக்கிட்டாங்க.
ம்
அந்த ப்ரோக்ராமே ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. பல குழந்தைகள் பாடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இவ்வளோ அழகாக பாடுறாங்களே, இவ்வளோ சின்ன வயசுல 4 வயசு குழந்தை பின்னி எடுக்கும், ஒரு 8 வயசு குழந்தை அதாவது வந்து அப்படி ஒரு பாட்டை கொடுக்கும். அந்த பாட்டெல்லாம் கேட்டு பல பேர் அசந்து போயிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த குழந்தைங்களுக்கே பெரிய ரசிகர்கள், பெண்கள் கூட்டம், டிவி பார்க்குற ஆடியன்ஸ் ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சு.
ஆமாம்,
சீனியர்களை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் ஒரு பெரிய ஒரு அருமையான ஒரு காம்படிஷன் நடந்துச்சு.
இவங்க செந்தில் ராஜலட்சுமிலாம் நாட்டுப்புற கலைஞர்கள் பாட்டால உள்ள வந்து சூப்பரா
ஆமாம், செந்தில் ராஜலட்சுமிலாம் அங்கே வந்து பாடினாங்க போனாங்க நிறைய பேர். அதுலேருந்து வந்ததுலேயே பல பிரபலங்கள் நம்ம சொல்லலாம். விஜய் டிவி அப்படின்னாலே இவங்க நடத்துகிற இந்த ஷோஸ்னால பல பிரபலங்கள் வெளியிருந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த சூப்பர் சிங்கரும் அப்படிதான் ஒரு அடையாளம் படுத்தப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சி. அப்புறம் நம்ம நீயா நானா கோபி அப்படின்னாலே இன்னைக்கு வந்து அதாவது தமிழ்நாடு, தமிழ்நாடை மீறி இந்தியா, இந்தியா மீறி உலகளவில் இருக்கிற தமிழர்கள் அறியப்படும் ஒரு நபராக நீயா நானா கோபி மாறிட்டார். அவர் பண்ணாத டிபேட்டே கிடையாது. அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பட்டிமன்றம் மாதிரி விசுன்னு ஒரு நடிகர் இருந்தார் இல்லையா, சம்சாரம் அது மின்சாரம் விசு, அவர் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இந்த மாதிரியான டிபேட்ஸ்லாம் நடத்திட்டு இருந்தார்.
தெரியும். தளபதி மின்சாரம்.
ஜெயா டிவிக்கு நடத்தினார்னு நினைக்கிறேன். அதில் நிறைய பிரமாதமாக இருக்கும் விசுவோடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், அதாவது ஒரு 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 இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் அம்மாவை கொண்டு போய் அனாதாசிரமத்தில் இறக்கி விட்டுட்டு வந்துடுவான். அந்த அம்மா கிட்ட வந்து இனிமே நீ இங்கே இருந்தும் போது அந்த அம்மா வந்து அந்த வாசல்லே நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க பையன் போகிறத. அப்போ கூட பையன் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் என்னை வந்து இறக்கி விட்டுட்டு போனதுக்கப்புறம் 10 வருஷமா வரல சார் அப்படின்னு அழுவாங்க. அந்த அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கண்கலங்காத ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை வந்து விசு நடத்திட்டு இருந்தார். அதே பேட்டர்ன் தான் கிட்டத்தட்ட. ஆனால் இது வேற மாதிரி ஒரு இன்டெலெக்சுவலாக நடத்த ஆரம்பிச்சார். இப்போ ஒரு பணம் இருக்கிறவனுக்கு என்ன பிரச்சனை, பணம் இல்லாதவனுக்கு என்ன பிரச்சனை, பணம் இருக்கிறவன் என்ன என்ன செய்கிறான், பணம் இல்லாதவன் என்னென்ன செய்கிறான், அதே மாதிரி மாமியார் என்ன நினைக்கிறாங்க, மருமகன் என்ன நினைக்கிறாங்க. ஒரு ஒரு லவ் மேரேஜ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து ஒரு ஒரு பொண்ணோட அப்பா எப்படி ஃபீல் பண்ணுறாரு, ஒரு பையனோட அப்பா எப்படி ஃபீல் பண்ணுறாரு. இப்போ பையனுக்கு வேலை இல்லை, பொண்ணுக்கு வேலை இருக்குது, பொண்ணுக்கு வேலை இல்லை, பையனுக்கு வேலை இருக்குது, இப்படி பல விதமான கான்செப்ட்ஸ். இது இல்லாமல் மருத்துவம், அதாவது வந்து என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது, இதய நோய் ஏன் பெருசாக வருது, இதனால் என்ன காரணமாக இருக்கும், அந்த மாதிரி டாக்டர்ஸ் நிறையா. அதுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து பல விஐபிஸை கூப்பிட்டு வந்து சில நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது வந்து நீயா நானா நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு நிகழ்ச்சி. பலரும் அந்த நிகழ்ச்சியை பார்த்து அதாவது வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு பிரமாதமாக பல விஷயங்களை அந்த நிகழ்ச்சியில் சொல்லிக்கிட்டே வருவாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் யூடியூப்ல பாருங்கள், ஷார்ட்ஸ் அப்படின்னா நீயா நானா நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டும். கோபிநாத் பேசுனது அவ்வளோ ட்ரெண்டிங். அது இல்லாமல் கோபிநாத் அதுக்கப்புறம் நிறைய மேடை கச்சேரிகள், பெரிய புகழ், பெரிய பெரிய புகழ்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பெரிய புகழ் அடைஞ்சார். இப்போ பெரிய பெரிய விஐபிஸ்லாம் பாருங்கள், இப்போ சுந்தர் சி, வடிவேலு, இந்த மாதிரி விஜய் மாதிரியான ஆளுங்கள், அப்புறம் அஜித் மாதிரியான ஆளுங்கள், உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி பெரிய பெரிய விஐபிஸ் வந்து பேட்டி எடுக்கிறாரு. அந்த மாதிரிலாம் ஒரு நிலைமைக்கு போயிட்டார். அந்த புகழும் விஜய் டிவிலேருந்து கோபிநாத்துக்கு வந்தது தான். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த Cooku with Comali, Cooku with Comali வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஆரம்பிக்கும் போது நிறைய விமர்சனம் இருந்துச்சு. என்னடா குக் வித் கோமாளின்னு ஆரம்பிக்கிறாங்க, இதில் என்ன சொல்ல போகிறாங்க, இது என்ன புதுமை இருக்க போகுது அப்படின்னு நினச்சாங்க. அதில் பாருங்க, ஒரு குக் பண்ணுறவர் ஒரு கோமாளி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பல பல விஷயங்களை பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். அந்த அந்த குக் வித் கோமாளியில் புகழும் சிவாங்கியும் இருக்காங்க பார்த்தீங்களா. சிவாங்கி அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தங்கச்சி மாதிரி அந்த இதில் பண்ண ஆரம்பிச்சாங்க. உண்மையாலுமே வந்து மக்கள் வந்து இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி தான் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் மனசுல போய் பதிஞ்சாங்க. அந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், அதாவது வேற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங். ஒருத்தவங்க சமைப்பாங்க, அதில் ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது, அதை கிண்டல் பண்ணுறது, நக்கல் பண்ணுறது, இன்னொருத்தவங்க நல்லா சமைச்சிருப்பாங்க, அதை பாராட்டுறது, இந்த மாதிரி குக் வித் கோமாளியும் ரொம்ப பெரிய பாப்புலர் ஆச்சு. அதுக்கப்புறம் அஸ்வின் வந்தார்னு நினைக்கிறேன் புகழுக்கு அப்புறம்.
ஆமாம், இல்லை அந்த சீசன்லேயே இருப்பார் சார், இருந்து தான் ஃபேமஸ் ஆனார்.
புகழ் வந்து இன்னைக்கு அந்த சீசன்ல இருப்பார். ஆமாமா, புகழ் வந்து குக் வித் கோமாளி புகழ் அப்படிங்கிற பேரோட இன்னைக்கு வந்து சினிமாவில் வந்து பெரிய காமெடி ஆயிட்டாரு. நிறைய stand up comedy, stage comedy எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. புகழும் ஒரு பாப்புலரான ஒரு காமெடி நடிகராக வந்துட்டாரு. அதுலேருந்து வந்த அஸ்வின் வந்து ஒரு நல்ல ஹீரோ வந்துட்டார். அஸ்வின் நடுவில் வந்து நான் கதை கேட்கும்போது ஒரு 24 கதை கேட்டேன், நான் தூங்கிட்டேன் அப்படி இப்படின்லாம் சொல்லி ட்ரால் ஆகி அவருடைய மார்க்கெட் கொஞ்சம் டல்லாச்சே தவிர அவரும் ஒரு எதிர்பார்ப்போட வந்த நடிகர் தான் சினிமாக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இது இப்படி நிறைய வந்து சொல்லும் போது அது இது எது அதை நம்ம சொல்லாம விட முடியாது. அந்த ஒரு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் தான் முதல்ல அது பண்ணிட்டு இருந்தார். வேற அது வந்து ஒரு மாதிரி அது அது விட்ட இடத்துல எடுக்கணும். அந்த மாதிரி இப்போ வந்து இதில் யார் 4 பேர் இருப்பாங்க, இதில் யார் ஒரிஜினல் யார் டூப்புங்கிறத கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி கலகல கலகலன்னு ஒரு காமெடி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இறந்து போனார் அவர் பாலாஜி, அவர் பேர் பாலாஜி, வடிவேல் பாலாஜியா, வடிவேல் பாலாஜி மாதிரி ஆளுங்களை வச்சுட்டு காமெடி பண்ணுறது ஒரு மாதிரி வித்தியாசம்.
வடிவே.
அதாவது வந்து ஆண்களே பார்த்தீங்கன்னா சேலை கட்டிட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட அந்த பேட்டர்ன் தானே இப்போ கோபி சுதாகர் காப்பி அடிக்கிறாங்க பாருங்க. மீசை எல்லாமே இருக்கும், ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டியை போட்டு வருவாங்க. என்ன முடியாதா நீ காப்பி, ஏன் தலைவலி நீ காப்பாற்ற மாட்டியா, நீ ஏன் வந்து நான் தேட்டர்லேருந்து வரும்போது நீ ஏன் எனக்கு டீ வாங்கி கொடுக்கல அப்படின்னா, நான் மறந்துட்டேமா நீ சொல்லக்கூடாதா, சமீபத்தில் பார்த்தேன் நான் மறந்துட்டேமா நீ சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லுவார். இல்லை இல்லை நீ எப்படி மறக்கலாம், அப்போ என் மேலே உனக்கு நாவுமே இப்போ இது நாவுமே இல்லை, என் மேலே உனக்கு அன்பே இல்லை அப்படின்னு ஒரு சண்டை போடுற மாதிரிலாம். அதாவது நிறைய சீன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது இது ப்ரோக்ராமும் பயங்கரமாக ரீச் ஆச்சு. நம்ம சிவகார்த்திகேயனுக்கு பார்த்தீங்கன்னா அது இது ப்ரோக்ராம் மூலம் பெரிய அடையாளம் கிடைச்சிச்சு, பெரிய அதாவது மிகப்பெரிய அடையாளம் கிடைச்சிச்சு. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சிவகார்த்திகேயன் வந்து சினிமாவுக்கு போறாரு அப்படின்னும் போது அது இது ப்ரோக்ராமை யார் நடத்த போறாங்க, இனிமேல் யாரால சரியா நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட பெரிய எதிர்பார்ப்பே இருந்துச்சு. அந்த இடத்துல தான் அவர் மாக்காப்பாவை பண்ண சொல்லிட்டு போனார். மாக்காப்பாவும் இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. ஸோ இப்படி எல்லாம் டிராவல் பண்ணிட்டு இருக்கிற இந்த விஜய் டிவியில் நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்கும்போது சீரியல்ஸும் பாருங்க, சீரியல்ஸும் வேற வேற மாதிரியான பேட்டர்ன். அதாவது ரெகுலராக ஒரு டெம்ப்ளேட், மாமியார் மருமக கொடுமை, ஒரு ஃபேமிலி இருக்கும், அந்த ஃபேமிலியில் ஒரு பொம்பளை வில்லியாக இருப்பா, அந்த வில்லி வந்து எல்லாமே பண்ணிட்டு இருப்பா. அந்த வில்லியை வந்து ஒரு அரக்கமான ஒரு பொம்பளை, அதில் முகம் பெருசாக இருக்கும், அந்த பொம்பளைக்கு ஃபுல்லாக மேக்கப் போட்டிருப்பாங்க. அது நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு மாதிரி கில்ட்டு நகை, ஒரு மாதிரி பித்தளை நகை மாதிரி ஒரு மாதிரி போட்டு வளையெல்லாம் குண்டு குண்டு வளையெல்லாம் போட்டு இவ்வளோ பெரிய பொட்டெல்லாம் வச்சு ஒரு மாதிரி டெம்ப்ளேட்டாக எடுத்துகிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. அந்த பேட்டர்ன்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க. சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற ஒரு சீரியலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு ஒரு சீரியலு, பாகியலட்சுமிங்கிற சீரியல், இதெல்லாம் பெரிய லெவலில் வந்து பேசப்பட்டது. ஒரு சேனல் பேர் வேண்டாம், அந்த சேனலில் சீரியலுக்கே ஃபேமஸ் அந்த சேனல். அந்த அந்த சீரியல் பார்க்காம இந்த சீரியலை பார்க்க வைக்கணும்னு அதே நேரத்திலே இந்த சீரியலை ஒளிபரப்ப ஆரம்பித்தாங்க. பெரிய வெற்றியும் கண்டாங்க. அதே இது வந்து இந்த விஜய் டிவி வந்து இப்போ தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னா இப்போ கிடையாது. இது வந்து கனா காலும் காலங்கள்னு ஒரு சீசன் ஆரம்பித்தாங்க. ஒரு ஸ்கூல் பசங்க அவங்களுக்குள்ள ஒரு லவ், ஒரு எப்படி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இருக்குமோ அந்த வாழ்க்கை கனா காலும் காலங்கள்னு ஆரம்பித்து அந்த சீரீஸ் ஒரு சீரீஸாக போச்சுது. அந்த சீரீஸ்லாம் போகும்போது ரொம்ப ரொம்ப ரசிச்சாங்க அந்த கனா காலும் காலங்கள் சீரியஸை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணன் மீனாட்சி. சரவணன் மீனாட்சி வந்து ரொம்ப பாப்புலரான சீரியல் விஜய் டிவியில். இன்றைக்கும் அது இப்போ இல்லை, ஓடலை. இருந்தாலும் வந்து சரவணன் மீனாட்சிங்கிறது வந்து ரொம்ப பாப்புலரான சீரியல். மிர்ச்சி செந்தில் அதுலேருந்து பாப்புலர் ஆனார். இந்த ஃபயரில் நடிச்சாங்களே ரக்ஷிதா, அவங்க பாப்புலர் ஆனாங்க. ஏன் நம்ம கவின் அதுலேருந்து வந்தவர் தான். இந்த மாதிரி நிறைய, அதாவது பல பேருக்கு இந்த மாதிரியான ஷோஸ் மூலமாக பெரிய ஒரு அடையாளத்தை கொடுத்தது விஜய் டிவி தான். விஜய் டிவியில் இன்னொரு முக்கியமான ப்ராப்ளம் நம்ம சொல்லாமல் இருக்கும், அது யாருன்னா டிடி. டிடி ஒரு மிக முக்கியமான ப்ராப்ளம் விஜய் டிவிலேருந்து வந்தவங்க தான். சொல்லிக்கிட்டே போகலாம். விஜய் டிவியினுடைய எப்படி சொல்கிறது அவங்களுடைய பேட்டர்னே வேற.
அதான் சார், காஃபிக்கு டிடி, கோட்டுக்கு கோபி அப்படின்னு பலர் வந்தாங்க சார். அவ்வளோ ஒரு அடையாளங்களோட இருந்த அந்த விஜய் டிவி வந்து இருந்து இந்த பிரபலங்கள்லாம் வெளியேறதுக்கான காரணம் தான். ஏன்னா சமீபத்தில் அந்த செய்தி படித்ததுக்கப்புறம் ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. அது உண்மையா? அந்த செய்தி எனக்கு தெரியும், இருந்தாலும் நீங்களே சொல்லுங்கள், அது உண்மைதானா? என்ன நடக்குது?
இல்லை, அந்த செய்தி உண்மைதான். அந்த செய்தி உண்மை, ஆல்மோஸ்ட் உறுதி செய்யப்பட்ட தகவல் தான் இது. அதாவது என்னன்னா, இப்போ ஹாட்ஸ்டார் இருக்காங்கல்ல, ஹாட்ஸ்டாரை வந்து ஜியோ வாங்கிட்டாங்க, ஓகேவா? இப்போ வந்து விஜய் டிவி வந்து கலர்ஸ் வாங்க போகிறாங்க. கலர்ஸ் வாங்கிட்டு விஜய் டிவியை வந்து நிறைய மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ண போகிறாங்க. டோட்டலாக பேரை மாற்ற போகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லோகோலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட மாற்ற போகிறாங்க. வேறு வேறு இந்த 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 பழைய ப்ரோக்ராம் எல்லாமே கலர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் டோட்டலாகவே இதுலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக வேறு மாதிரி வடிவமைக்கிறாங்க. நம்ம ரொம்ப சிம்பிளிஃபைடாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீடு நம்ம ஒரு 2 கிரவுண்டில் பார்க்குறோம், ஒரு பழைய வீடு. அந்த பழைய வீடு நம்ம வாங்குறோம் போது அந்த வீடு நமக்கேற்ற மாதிரி புதுப்பிப்போம் இல்லையா? இப்போ வந்து பாத்ரூம் இப்படி இருக்கணும், டைல்ஸ் இப்படி இருக்கணும், பெட்ரூம் இப்படி இருக்கணும், டிராயிங் ரூம் இப்படி இருக்கணும் அப்படின்னு டிசைன் பண்ணுவோம்ல. அந்த மாதிரி இப்போ கலர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் விஜய் டிவியை வேற வடிவமைக்கணும் அவங்கன்னு விருப்பப்படுறாங்க. அதனால இந்த பழைய ப்ரோக்ராம் இதெல்லாம் வந்து எப்படின்னா பல வருஷங்களாக பாப்புலராக இருக்கிற ப்ரோக்ராம் தான். நடுவில் சொல்லணும்னா நம்ம நீயா நானா கோபி ப்ரோக்ராம் ஒரு சர்ச்சையில் இப்போ சமீபத்தில் நிறுத்தப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
அது ஆமாம், அது அது ஒரு விவாதம் மட்டும் மும்மொழி கொள்கை பற்றி விவாதிச்சனால அது சண்டைகள், ஐ மீன் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த எபிசோடு வந்து ஒளிபரப்பலாகும் போது ஒரு சர்ச்சை வந்தது சார்.
ஆமாம், சர்ச்சை வந்திருக்கு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழைய விஷயங்கள் வந்து ஏற்கனவே மக்கள் பார்த்து பார்த்து பழகின விஷயமா இருக்குது. இதை எல்லாத்தையுமே தூக்கி லிஃப்ட் பண்ணி வெளியில் போட்டுட்டு, அதாவது வந்து புது ப்ரோக்ராம்ஸை கொண்டு வரலாம், வேறு மாதிரி புது புதுமான ப்ரோக்ராம்ஸை கொண்டு வரலாம்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காகவே விஜய் டிவியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே மாக்காப்பாலேருந்து நம்ம கோபி நீயா நானா கோபிநாத்லேருந்து நம்ம பிரியங்காலேருந்து எல்லாருமே வெளியில் போகிற ஒரு நிர்பந்தத்துக்கு வந்துருச்சு. இப்போ இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா, அதாவது வந்து ஹாட்ஸ்டாரை ஜியோ வாங்கியிருக்காங்க, இப்போ வந்து கலர்ஸ் வந்து விஜய் டிவி வாங்கியிருக்காங்க. இப்போ ஜியோவும் எப்படி சொல்கிறது, நம்ம கலர்ஸும் ஒரே குரூப் தான், ஒரே நிறுவனத்தை சார்ந்தது தான்.
அவங்க
ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அம்பானி குரூப் இதை வாங்கியிருக்காங்க அப்படி தான் நம்ம சொல்லணும். ஸோ இதை வாங்கியிருக்கிறதுனால கூடிய சீக்கிரம், கூடிய விரைவில் சில மாற்றங்களில் மொத்தமாகவே வேறு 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 பேட்டர்ன் ஆஃப் சீரியல்ஸு, வேறு வேறு பேட்டர்ன் ஆஃப் ஷோஸ் எல்லாம் வரப்போகுது. பெரிய மாற்றங்களை கொண்டு வர போகிறாங்க. அதுதான் இப்போ வந்து இவங்கெல்லாம் வெளியில் போகிறதுக்கு காரணம். யார்? நீயா நானா கோபிநாத், பிரியங்காலாம் வெளியில் போகிறதுக்கு இதுதான் காரணம்.
மிக முக்கியமான தொலைக்காட்சியாக சீரியல்லையும் சரி, ஒரு கலகலப்புக்கும் சரி, என்டர்டைன்மெண்ட்டுக்கும் சரி, ஒரு கலை சார்ந்த பல விஷயங்களை எடுத்துகிட்டு போய் சேர்க்கிற ஒரு நிறுவனமாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிறுவனம் வந்து விற்கப்பட்டிருக்கு, ஒரு பெரிய தொகைக்கு விற்கப்பட போகுது அப்படிங்கிற செய்திகள் ரசிகர்களுக்கு சோகம் தான். ஏன்னா பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கவங்க போது அந்த ஆங்கர்ஸ்லாம் இப்போ இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.